அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது கடந்த பதிவின் தொடர்ச்சி தான்ப்ப. அதாவது புறப்பொருள் இலக்கண கலைச்சொல் மற்றும் துறைப்பொருள் விளக்க அகராதி என்னும் நூல் பார்த்து வருகின்றோம். இந்த நூலின் ஆசிரியர் பாவலரேறு ச.பாலசுந்தரம் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னாக்கா தொல்காப்பிய ஆராய்ச்சி காண்டிகை உரையாசிரியராக இருந்தவர். சரிங்களா? வாங்க கருத்திற்குள் செல்லலாம். கடந்த பதிவில் உவகை கழிச்சி வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதாவது புறப்பொருள் வெண்பாமாலையின் தும்பை படலத்தில் இடம்பெறுகின்றது. விழுப்புண்பட்டு கிடக்கும் அவனது மனைவியானவள் அவன் உடம்பினை கண்டு உவகை கண்ணீர் அரும்புதல் என்பது வரைக்கும் நம்ம பார்த்தோம்ப்பா. இன்றைக்கு இதன் தொடர்ச்சியாக உழப்புல வஞ்சி, அது புறப்பொருள் வெண்பாமாலையின் வஞ்சி படலத்தில் பகைவருடைய நாட்டினை பெரு நெருப்பிட்டு கொளுத்தும் துறை. அடுத்து உழவன் வென்று ஓய்வு படலத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை மண்ணை பண்படுத்தி ஏர் உழுது விதை விதைத்து என் வகை கூலங்களையும், கூலங்கள்னா தானியங்களையும் விளைவிக்கும் உழவனது வெற்றி நிலை கூறும் துறை உழவன் வென்று. அடுத்ததாக உழிஞை திணை தொல்காப்பியத்தின் புறத்திணையியலில் எட்டாவது சித்திரமாக அமைகின்றது. மண்ணாசையால் வஞ்சி சூடி படையெடுத்து வந்த வேந்தனோடு நின்று போரிடாமல் தனது அரணகத்து மறைந்திருந்து போரிட கருதும் மேல் படையெடுத்து வந்தவன் உழிஞை சூடி அம்மதிலை முற்றுகையிட்டு புறமதிலையும் பற்ற போர் புரிதல் உழிஞை திணை. அதாவது புறப்பொருள் வெண்பாமாலை இவ்வாறாக கூறுகின்றது. உழிஞை மலரை சூடி பகைவரின் கொடி அசையும் முழு முதல் அரணத்தை அதனை கை கொள்ளுமாறு கருதி போரிடுதல். சரிங்களா? கொல்ல எந்த இல்லு பாருங்க, வருடல் நகரம். சரிங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதனை கைப்பற்றுதல்னு அர்த்தம். இப்ப எட்டாவது சூத்திரம் சொல்லி சொன்னோம் நம்ம தொல்காப்பியத்தினுடைய புறத்திணை இயலில். அந்த சூத்திரம் என்ன? முழு முதல் அரணம் முற்றளம் கோடலும் அணை நெறி மரபிற்றாகும் என்ப அதுவே தானும் இருநாள் வகைத்தே. அல்லாறு கொல்லா தேன் குறித்த கொற்றமும் உள்ளியது முடிக்கும் வேந்தனது சிறப்பும் தொல்லையிற்கு இவர்தலும் தோளின் பெருக்கமும் அகத்தோன் செல்வமும் அன்றி முரணிய புறத்தோன் அணங்கிய பக்கமும் ஆக இருநாள் வகைத்து. மொத்தம் 8, 2 பெருக்கல் 4 8.
சரிங்களா? திறம்பட ஒரு தான் மண்டிய குறுமையும் உடன்றோர் ஒரு வருபகை பேணார் ஆரையில் உளப்பட சொல்லப்பட்ட நாலிரு வகைத்து. 4 இருந்தாலும் 4 பேர்கள் 2 8. சரிங்களா? குடையும் வாளும் நாள்கோள் அன்றி மடையமை ஏணிமிசை மயக்கமும் கடை சுற்றமர் ஒழிய வென்று கை கொண்டு முற்றிய முதிர்வும் அன்றி முற்றிய அகத்தோன் வீழ்ந்த நொச்சியும் மற்றதன் புறத்தோன் வீழ்ந்த புதுமை யானும் நீர்ச்செறி வீழ்ந்த பாசியும் அதான்று ஊர்ச்செறி வீழ்ந்த மற்றதன் மரணம் மதில் மிசைக்கு இவர்ந்த மேலோர் பக்கமும் இகல் மதில் குடுமி கொண்ட மண்ணு மங்களமும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நேற்றைய பதிவில் பார்த்தோம். வென்ற வாளின் மண்ணோடு ஒன்ற தொகை நிலை என்னும் துறையொடு தொகை வகை நான் 3 துறை என மொழிபர். அதாவது 4 3 4 4 பெருக்கல் 3 12 என்று தொல்காப்பியத்தினுடைய புறத்திணையில எட்டாவது சித்திரம் இவ்வாறாக கூறுகின்றது. புறப்பொருள் வெண்பா மாலைகள் எப்படி? உழிஞை ஓங்கிய குடைநாட்கோளே வானாட்கோளே முரச உழிஞை கொற்ற உழிஞையோடு அரச உழிஞை கந்தழி என்றா முற்று உழிஞை காந்தள் புறத்திரை ஆரையில் உழிஞை அருந்தோல் உழிஞை குற்றுழிஞையொடு கோட்புறத்து உழிஞை பாசி நிலையே ஏணி நிலையே இலங்கையில் பாசி முது உழிஞையே முந்தகத்து உழிஞை முற்று முதிர்வே யானை கைக்கோளே வேற்றுப்படை வரவே உழுது வித்திடுதல் வான் மண்ணு நிலையே மண்ணு மங்கலமே மகட்பால் இகலே திரைகொண்டு பெயர்தல் அடிப்படை இருத்தல் தொகைநிலை உளப்பட வீழ்மின் கீர்த்தி 29. சரிங்களா? உழிஞை என்பனார் உணர்ந்திசினோரே. இது மருதத்திணையின் புற ஒழுக்கம் ஆதலின் மருதத்திற்கு உரிய முதற் பொருளும் கருப்பொருளும் பொருந்தும் மாற்றால் உரியவாகும். உரிப்பொருள் பகைவர் தம் அரணத்தை முற்றுகையிட்டு கொல்ல போரிடுதல், அதாவது கைப்பற்றுவதற்காக போரிடுதல். நம்ம தொல்காப்பியர் அதுதானே சொல்றார் அவர், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அகத்திணைக்கும் புறத்திணை என்று கூறுகின்றார். அதன்படி உழிஞை திணையினுடைய அகத்திணை எது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மருதத்திணை. அதாவது மருதத்திணையினுடைய புறத்திணை உழிஞை திணை என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். சரிங்களா? அது எப்படி உழிஞை திணை மருதத்திணைக்கு எப்படி புறமாக அமைந்தது? முழு முதல் அரணத்தை முற்றலும் கோடலும் ஆகிய உழிஞை ஒழுக்கம் நிகழ்தற்குரிய அரண் பெரும்பான்மையும் தீம்புணல் உலகத்து அறகலானும் போர் செயலுக்கு விடியலாகிய சிறுபொழுது சிரத்தலானும் பெரும்பொழுது வரை அறை இன்மை யானும். ஏன்னா 6 பெரும்பொழுதுகளும் நம்ம மருத நிலத்துக்கு சொல்லுவோம், அதான் வரையறை இன்மைன்றாரு. அதே சமயத்துல சிறுபொழுது என்ன? விடியல்.
சரிங்களா? அப்ப பரத்தமை ஒழுகலாறு போல நிலம் பொதுவென பொறாது போரிடலானும் நிறை முதலிய பொருள் வேட்கை காரணமாகவும் பகைவன் அஞ்சி அடைந்திருக்கும் மதிலை சென்று முற்றுதலானும் மதிலகத்து உள்ளோர் நிலை கருதி நல்லிசை புலவோர் இடித்து உரைத்தலானும் மதிலை முற்றுவோன் பாடியின் கண் உரைங்கால் புறத்தோரை கூடும் வாய்ப்பு உண்மையானும் தலைவி ஊடற்கு காரணமாக அமைதலின் உழிஞை மருதத்திற்கு புறனாயிற்று. மருதம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஊடலும் உடல் நிமித்தம். அதை எப்படி பொறுத்துறாரு பாருங்க. அதாவது தலைவனானவன் பரத்தை வீட்டிற்கு சென்று விடியல் நேரத்துல என்ன செய்யறான், இல்லத்திற்கு திரும்புகிறான். அப்பொழுது தலைவி ஊடல் கொள்கிறார். இதுதான் மருதத்திணை. சரிங்களா? இப்ப இது எப்படி பொருத்தமாகுது அதைத்தான் அவர் சொல்றாரு. இது வந்து தலைவன் வந்து யாரும் காணாமல், அதாவது யாரும் தம்மை பார்த்து விடாமல் மறைந்து அஞ்சு ஒழுகி மெதுவா வீட்டிற்கு அவன் திரும்புவான். அப்ப அதற்குரிய நேரம் எது அப்படின்னு சொல்லி சொன்னா விடியல் நேரம். அதே சமயத்துல பெரும்பொழுது அப்படின்னு சொல்லி சொன்னா எப்ப வேணாலும் போகலாம் வரலாம். அதனால வரையறை இன்மை. இதே போன்றுதான் உழிஞைத்திணை. உழிஞைத்திணை என்ன செய்வாங்க, அந்த மதில் பக்கத்துல ஒளிஞ்சிருந்து உள்ளகத்து இருப்பவனோடு பொருது போரிடுவார்கள். அந்த மதிலை கைப்பற்றுவதற்காக போரிடுவார்கள் இல்லையா? இங்கே அதே மாதிரியான தலைவன் அந்த ஒழுக்கம் மேற்கொள்கின்றதனால் இது மருதத்திணைக்கு புறனாயிற்று. அது மட்டும் இல்லை, நல்லிசை புலவர் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி உள்ள இருக்கவங்கெல்லாம் இந்த பகைவன் அஞ்சு அடைந்திருக்கும் மதிலை சென்று முற்றுதலானும் மதிலகத்திலோர் நிலை கருதி நல்லிசை புலவர் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி வந்து தாக்குறதுக்காக வந்து நிற்கிறீங்க, இது உங்க இந்த போர் வந்து நியாயமாகுமா அப்படின்னு சொல்லி அவர்கள் என்ன செய்வார்கள், இடித்து உரைத்து கூறுவார்கள். அதே சமயம் மதிலை முற்றுகையிடுவன் என்ன செய்வான், அதில் மதிலை சுற்றி ஒளிந்து கொண்டு இருப்பான். அப்போ புறத்தோரை கூடும் வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் இவ்வாறாக அவர் உழிஞைத்திணை மருதத்திணைக்கு புறனாயிற்று என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். சரிங்களா? இப்ப அதனுடைய உள்குள் வருகின்ற அந்த துறைகள் கொஞ்சம் கொஞ்சமா இங்க வருதுங்கப்பா. உழுது வித்திடுதல் உழிஞை படலத்தில் இடம்பெறுகின்றது புறப்பொருள் வெண்பாமாலை. பகவர் மதிலை முற்றி வென்று அழித்த பின் கழுதை ஏர் பூட்டி உழுது கவடியையும் குடைவேலையும் விதைத்து பாழ் செய்தல். அடுத்து உள்ளியது முடிக்கும் வேந்தனது சிறப்பு. தொல்காப்பியத்தினுடைய புறத்திணையியல்ல பத்தாவது சித்திரமாக உழிஞைக்காக அமைகின்றது. எண்ணியதை எண்ணியாங்கு முடிக்கும் உழிஞை வேந்தன் சிறப்பினை பாராட்டி கூறுதல். அடுத்து உண்ண நிலை தொல்காப்பியத்தின் புறத்திணையியலில் ஐந்தாவது சித்திரம். இதனை ஓடா உடல் வேந்து அடுக்கிய உண்ண நிலை என்பார் தொல்காப்பியர். அதாவது பின்னிடாது போரிடும் உழிஞை வேந்தன் நிமித்தமாக அடுக்கி கூற கருதிய நிலை. அதாவது முன் வச்ச கால பின்னெடுக்க கூடாது, அந்த மாதிரி எண்ணம் கொண்டு சிறந்த எண்ணம் கொண்டு அந்த முன்னாலே சொன்னார் இல்லையா, எண்ணியது முடிக்கும் வேந்தன் சொன்னார். அப்படிப்பட்டவன் அடுக்கி கூற கருதிய நிலை. உண்ணுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்னாக்க நல்ல சகுனத்தை நினைத்தல். இது பார்த்தீங்கன்னாக்கா பொது படலத்துல புறப்பெரு வெண்பாமாலையில் அமைகின்றது. நெருங்குதற்கு அரியனாய் கழற்புனைந்த மன்னனை நிமித்தம் பார்க்கும் மரத்தோடு கூட்டி அவனது மிக்க புகழை சொல்லுவது. சாதாரண போருக்கு செல்லும் போது என்ன செய்வாங்க, சகுனம் பார்ப்பார்கள். அது எந்த வைத்து சகுனம் பார்ப்பார்கள் என்றால் உண்ண மரம்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அதான் மரத்தோடு உண்ண மரம். அந்த மரம் வந்து நன்றாக செழித்து வளர்ந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பசுமையா இலை தழைகளோடு பூக்களோடு அப்படியே செழித்து இருந்ததுனால் போர் செல்வதற்குரிய நல்ல சகுனம் என்று பெயர். அதுவே கொஞ்சம் இலை தழைகள் பூக்கள் எல்லாம் வாடி காணப்பட்டால் அது வந்து போரிடுவதற்கு சரியான நேரம் கிடையாது என்று அதனை தவிர்ப்பர். அதான் நிமித்தம் பார்க்கும் மரத்தோடு கூட்டி அதே சமயம் அவனது புகழை கூறுவது என்று புறப்பொருள் வெண்பாமாலை கூறுகின்ற. இப்ப தொல்காப்பியர் கூறுகின்ற அதே இதுதான். இது வந்து மரத்தோடு அப்படிங்கிற ஒரு சொல் ஆட்சியை இங்கு கொண்டு வருகிறார். இந்த இடத்துல தொல்காப்பியர் வந்து உண்ணுதல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நினைத்தல், அதான் எண்ணியதை எண்ணியாங்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இவர் உண்ண மரத்தை கொண்டு வந்து கூட்டுகின்றார். இவ்வளவே வித்தியாசம், அதனை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ஊடலுள் நெகிழ்தல். இது பெருந்திணை படலத்தில் இடம்பெறுகின்றது புறப்பொருள் வெண்பாமாலை. தலைவன் புறத்தொழுக்கத்தை எண்ணி இரவில் துன்பம் மிகுந்த நாள் ஊடல் கொண்டு உள்ளம் கொள்தலாகிய தலைவியது நிலையை கூறுதல். ஊர்கொலை தொல்காப்பியத்தின் புறத்திணையியலில் மூன்றாவது சூத்திரமாக வெற்றிக்காக ஆநிரைகளை கவரச் சென்ற வெட்சி மறவர் தொழுவங்களை காவல் புரிவோர் எதிர்த்த வழியில் அவரை கொன்று ஒழித்தல் என்று தொல்காப்பியத்தினுடைய புறத்திணையியல் கூறுகின்றது. இதே வெட்சி படலத்தை புறப்பொருள் வெண்பாமாலை குதிரையில் சென்ற வெட்சி மறவர் கரந்தையாரின் காவல் அரணத்தை அழித்தல். சரிங்களா? அடுத்து ஊர்ச்சிறு. இது நொச்சி படலத்தில் இடம்பெறுகின்றது புறப்பொருள் வெண்பாமாலையில். உழிஞை மறவரால் புகுதற்கு அரிய காவல் காடும் அகழியும் சிதையாதபடி காத்து நிகழ்த்துகின்ற போர்தான் ஊர்ச்சிறு. அடுத்து ஊரின் கண் தோன்றிய காமப்பகுதி. பாடான் படலத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை. நீங்காத காதலை உடைய மைந்தரும் மகளிரும் அழகு பொருந்த கூடி மகிழும் ஊரின் பெருமையை கூறுதல். அடுத்து ஊரோடு தோற்றமும் உரித்து. தொல்காப்பியத்தின் புறப்பொருள் வெண்பா புறத்திணை இயலில் 25வது சித்திரம் பாடான் திணைக்காக கடவுள் மாட்டு நிகழும் பாடான் பகுதியில் அக்கடவுளரை மரபு பற்றி வழங்கி வரும் அவர் உரையும் ஊர்களோடு கூட்டி கூறி அவர் பெருமையை தோற்றுவிக்கும் தோற்றமும் உரித்து. அதாவது இறைவன் மீது காதல் கொள்கின்ற மகளிர் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, இறைவன் எந்த ஊரில் தங்கி இருக்கின்றார்களோ அந்த ஊரோடு கூட்டி அவனது பெருமையினை பாடி மகிழ்வார்கள் என்று தொல்காப்பியர் புறத்திணையியலில் கூறுகின்றார் 25வது சூத்திரத்தில். ஊரோடு தோற்றம் என்பதற்கு பேதை முதலாக பேரிளம் பெண் ஈராக காணும் முறையில் கடவுளர் உலா வருதல் என்பதை கருத்தாக கொள்வர் இளம்பூரணர். பேதை, பெதும்பை, அரிவை, தெருவை, மங்கை, மடந்தை, பேரிளம் பெண் என்கின்ற 7 வகை பருவ மகளிரும் அவன் மீது காதல் கொள்வதாக, கடவுள் வந்து உலா வருவதாக என்று இளம்பூரணர் உரை தருவார். சரிங்களா? ஊரில் பொது மகளிரோடு கூடி வந்த விளக்கம் என்றும், தோற்றம் என்றது அக்காமம் தேவரிடத்தும் மக்களிடத்தும் விளங்கும் விளக்கம் என்றும், அது உலா செய்யுளாக பின்னுள்ளோர் கூறுவது என்றும் நச்சினார்க்கினியர் கூறுவார். இவர் எந்த மாதிரியான உரை கொடுக்கிறார் பாருங்க. ஊரில் பொது மகளிரோடு சேர்ந்து வந்த அந்த விளக்கம், அவன் தோற்றம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த காமமானது தேவரிடத்தும் மக்களிடத்தும் தோன்றக்கூடியது என்று, அதே சமயம் இதுவே பின்னாளில் உலா செய்யுளாக வந்தது என்று நச்சினார்க்கினியர் கூறுவார். சரிங்களா? அடுத்து எஞ்சா மண்ணசை வேந்தன் தொல்காப்பியத்தின் புறத்திணையியலில் 6வது சித்திரமாக வஞ்சித்திணைக்காக மாற்றவர் மண்ணை கொள்வதில் குறையாத விருப்பமுடைய வேந்தன், கொஞ்சம் கூட அந்த விருப்பத்தில், அதாவது அந்த ஆசையில் குறைவே இல்லாத மன்னன், அதான் எஞ்சா மண்ணசை அப்படிங்கிறாரு. மனசை அப்படின்னாக்கும் விருப்பம்னு அர்த்தம். அவனோட எதிரியினுடைய மண்ணினை கைப்பற்றுவதில் மிகுந்த விருப்பமுடையவன், அதிலிருந்து சின்ன அளவு கூட ஆசை குறையாதவன். அடுத்து 8 வகை நுதலிய அவையம் தொல்காப்பியத்தின் புறத்திணையியலில் 17வது சித்திரம் வாகைத்திணைக்காக அறங்கூறு அவையத்தார் முதலாய எண்வகை அவையத்தார்க்கு உரிய எண்வகை குணம் அவை யாவன: இலங்கு நூல் கல்வி, விழுப்பம் தரும் ஒழுக்கம், வாய்மை, நடுவு நிலைமை, வெக்காமை, அழுக்காரின்மை, வெகுளாமை, அருளுடைமை என்பனவாம். இந்த எண்வகை அவையத்தார் யார் என்பதை பற்றி நம்ம ஒரு தனி பதிவு ஒரு ஷார்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். அவற்றை அதனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து எயில் பாசி உழிஞை படலத்தில் புறப்பொருள் வெண்பா மாலையில் இடம்பெறுகின்றது. மிக்க சினமுடைய உழிஞை மறவர் காவல் மதிலின் வலிமை கெட ஏணி மேல் ஏறியது. அடுத்து எயில் போர். பாசினா என்ன அர்த்தம்? அப்படியே படர்ந்து தானே இருக்கும். அந்த மாதிரி இவங்க என்ன செய்றாங்க, அந்த மதில் மேல அப்படியே பாசி மாதிரி படர்ந்து மேலே ஏறுறாங்க. அதனால்தான் எயில் பாசி. எயில்னாக்கும் மதில் நம்ம நேற்றே பார்த்தோம். அடுத்து எயில் போர் நொச்சி படலத்தில் புறப்பொருள் வெண்பா மாலையில் கூறிய போர்க்கருவிகளால் மதிலினை காக்கும் நொச்சி மறவர் போர் நிலையை கூறுதல்.
அடுத்து எரிபறந்து எடுத்தல். தொல்காப்பியத்தின் புறத்திணையியலில் ஏழாவது சித்திரமாக வஞ்சி திணைக்காக பகைவரது மண்ணாசை அழியுமாறு அவனது புறநாட்டை வஞ்சி மறவர் எரிவூட்டுதல். எருமை மரம் தொல்காப்பியம் மற்றும் புறப்பொருள் வெண்பாமாலை இரண்டிலுமே இடம்பெறுகின்றது எருமை மரம். வியர்வை தோன்ற பெருஞ்சினம் கொண்டு தன்படை மறவர் முதுகிட்ட வழி பின்னின்று பகைவரை எதிர்த்தல். அடுத்து ஏணி நிலை. உழிஞை படலத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை. உழிஞை மறவர் மதிலை கை கொள்ளும் பொருட்டு மேலேறி போரிட மதிலில் ஏணிகளை சார்த்துதல். அடுத்து ஏணிமிசை மயக்கம். தொல்காப்பியத்தின் புறத்திணையியல் 11வது சித்திரம் உழிஞைக்காக அமைகின்றது. புறமதிலின் கண் மடுத்தல் அமைந்த ஏணிகளின் இடமாக நின்று இருதிறத்தாரும் கலந்து புரியும் போர். ஸோ வெளியிலிருந்து நொச்சியும் உள்ளிருந்து உழிஞையும் இருந்து போர் புரிவது. சரிங்களா? அடுத்து ஏம எருமை. தும்பை படலத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை. இருதிறத்து படைகளும் தம்மில் தலைமயங்கிய வாள்போரில் தான் எறிந்த வேல் பொருகளிற்றின் மத்தகத்துக்கு உளிப்ப அம்மறவன் தோல் வென்றி கொண்டது. அடுத்ததாக ஏமச்சுற்றம். தொல்காப்பியத்தின் புறத்திணை இயலில் 17வது சித்திரம் அதனுடைய வகையாக அமைகின்றது, வாகைக்காக அமைகின்றது. உழவு தொழிலில் விளைந்த கூலங்களை இரவலருக்கு வரிசையறிந்து வழங்குதல் இதனை ஏற்கள வழி என்றும் கூறுவார்கள். சரிங்களா? ஸோ அந்த உழவு தொழிலில் விளைந்த குளங்களை அந்த தானியங்களை எல்லாம் எடுத்து இணைக்குவாங்க இரவலர்களுக்கு அவரவர் தகுதி அறிந்து, அதான் வரிசை அறிந்து வழங்குவதுதான் ஏம சுற்றம். இதனை என்னவென்று கூறுவார்கள்? ஏற்கள வழி என்றும் கூறுவார்கள். அடுத்து ஏழக நிலை. ஏழகம் அப்படின்னா ஆட்டுக்கிடான்னு அர்த்தம். இது பொது படலத்தில் புறப்புற வெண்பா மாலையில் இடம்பெறுகின்றது. இரண்டு கருத்துக்கள்ப்பா. ஒரு மறவன் ஆட்டுக்கிடாவினை ஊர்ந்து செல்லினும் அவன் மாவீரன் என்று அவன் தகுதியை புகழ்வது. இரண்டாவது, தனது இளமை கருதாமல் அரசன் பூமி காவல் பூண்டு நிற்றலும் ஏழக நிலை எனப்படும். சரிங்களா? அடுத்து ஏறு ஆண் முல்லை, அதான் ஏறான் முல்லை. வாகை படலத்தில் புறப்புற வெண்பா மாலையில் மாறின்றி சினந்து போரிடும். அப்படின்னா கொஞ்சம் கூட போரிடுதல் வெற்றியடைதல் என்கின்ற அந்த சிந்தனையிலிருந்து கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாமல் போரிடுகின்ற ஆண்மை தன்மை உடைய குடி ஒழுக்கத்தினை உயர்த்தி கூறுவது. அடுத்து ஏறுகொள் வென்றி. இது ஒழிவு படலத்தில் புறப்புற வெண்பா மாலையில் ஆணேறுகள் ஒன்றோடொன்று போரிட்டு வெற்றி கொள்வது. அடுத்து ஐயம். இது கைக்கிளை படலத்தில் புறப்புற வெண்பா மாலை. ஒருவன் காட்சியில் காணும் ஒருத்தியை அறமகளோ சுரமகளோ மானிட மகளோ என ஐயம் உருவது.
அடுத்து ஐவகை மரபின் அரசர் பக்கம். தொல்காப்பியத்தின் புறத்திணையியலில் 16வது சித்திரமாக வாகைக்காக அமைகின்றது. அரசியல், நீதி நூல், படைக்கல பயிற்சி ஆகிய கல்வியை ஓதி உணர்தலும், தூது போதலும், காவல் புரிதலும், குடிபிறந்து ஓம்பலும், பகைவயிற் சேரலும், துணைவயிற் சேரலும் ஆகிய ஐவகை பகுதிக்குரிய அரசர் அப்பகுதிகளை எய்தும் வெற்றியும் சிறப்புமாகிய வாகை. ஆக இந்த ஐந்திலும் வெற்றி பெறுகின்ற மன்னன், அதனை பற்றி கூறுவதுதான். சரிங்களா? ஓதலும் வேட்டலும் ஈதலும் படை வழங்கலும் குடி ஓம்புதலும் ஆகிய பக்கம் என்பார் இளம்பூரணர். இதே நச்சினார்க்கினியர் என்ன சொல்றாரு? இந்த ஐந்தை வேறு விதமாக வேட்டல், ஈதல், காத்தல், தண்டம் செய்தல் என்பார் நச்சினார்க்கினியர். இந்த மாதிரி ஒவ்வொரு உரையாசிரியர் வேறுபாடுகளையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்க இப்ப. சரிங்களா? அடுத்து ஒரு தனி நிலை. இது வஞ்சி படலத்தில் புறப்பெறும் வெண்பா மாலைகள். போர்க்களத்தில் பகைவரது படைவெள்ளம் தன்னை சாய்த்து விடாமல் கல்லால் கட்டின அணை போல ஒரு வீரன் அப்பெரும் படையை தடுத்து நிற்கின்ற நிலை. கல்லால் கட்டின அணையை தாண்டி ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளேயும் போகாது, வெளியும் வராது. அந்த மாதிரி ஒரு வீரன் வந்து தன்னை தாண்டி மற்ற பிற வீரர்களை தாண்டி படையிட முடியாது. அந்த மாதிரி போர் புரிகின்ற அந்த நிலை, அதான் படையை தடுத்து நிற்கும் நிலை. ஒருவரும் ஒழியா தொகை நிலை. தொல்காப்பியத்தின் புறத்திணையியலில் 14வது சித்திரமாக தும்பை திணைக்காக வாழ்வாய்த்து இருபெருவேந்தர் தாமும் சுற்றமும் ஒருவரும் ஒழியா தொகைநிலை என்பார் தொல்காப்பியர். இருதிறத்து படைகளும் எஞ்சாமல் மாய்ந்து ஒழிந்த நிலை. அப்போ எல்லாருமே அழிந்து ஒழிதல். தொகுதல் அப்படின்னா மறைதல்னு அர்த்தம், அதாவது அழிந்தொழிதல்னு அர்த்தம். ஒருவன் மண்டிய நல்லிசை நிலை. தொல்காப்பியத்தின் புறத்திணையில் 14வது சித்திரம் தும்பை திணைக்காக தெருவகத்து இறைவன் வீழ்ந்தன சினை ஒருவன் மண்டிய நல்லிசை. தன் தலைவன் வீழ்ந்துபட்டதை பொறாத ஒரு மறவன் அதற்கு காரணமானோரை அழித்திற்கு சினந்து நெருங்கி பொருத புகழுக்குரிய நிலை. அப்ப தன்னுடைய மன்னனை ஒருவன் வெட்டி வீழ்த்தினான் அல்லவா, அதுக்கு காரணமானவனை மிகவும் கோபம் கொண்டு சினந்து நெருங்கி அவனோடு போர் புரிகின்ற நிலை, அதனை பாராட்டுகின்ற நிலைதான் ஒருவன் மண்டிய நல்லிசை நிலை. அடுத்து ஒல்லாரிட வயில் புள்ளிய பாங்கு. தொல்காப்பியத்தின் புறத்திணையில் 17வது சித்திரமாக அமைகின்றது வாகைக்காக. அதாவது பகையாயினாரிடத்தே அவர் தம் பகையை நீக்கி அவரை தழுவி கொள்கின்ற பாங்காகிய வாகை. அடுத்து ஒள்வாள் அமலை. தும்பை படலத்தில் புறப்பெறும் வெண்பா மாலை. மிக்க தோல்வலி உடைய வாழ் மறவர் ஆர்க்கும் வீர கழல் அணிந்த அரசனுடன் சேர்ந்து ஆடியது.
ஒள்வாள் வீசிய நூலில். இது தொல்காப்பியத்தின் புறத்திணையியலில் 14வது சூத்திரமாக தும்பை திணைக்காக. பல்படை ஒருவருக்கு உடைதலின் மற்றவன் ஒள்வாள் வீசிய நூலில் என்பார் ஆசிரியர். அதாவது பல்கி நின்ற மாற்றாரது படை அதன் மேல் கிணந்து மண்டிய ஒரு மறவனுக்கு ஆற்றாமல் சிதைதலின் அவனை தன் ஒள்ளிய வாளால் வீசி கொன்று குவித்தல். இந்த பகை மறவனை என்ன செய்வது? தன்னுடைய கூர்மையான வாளினால் அவனை வீசி கொள்ளுதல். அடுத்து ஒழிபு புறப்பொருள் வெண்பாமாலையில் அமைகின்ற படலம். பாடான் திணைக்கும் வாகை திணைக்கும் உரியவாகி ஆங்கு கூறாமல் ஒழிந்த துறைகளை ஒழிவு என்னும் தலைப்பின் கீழ் ஐயனார் இதனார் நூல் இறுதியில் கூறுகின்றார். அது 18 துறைகளை உடையது. இவை கொழு என்னும் இலக்கண சூத்திரம் இன்றி விளக்கம் தரும் வெண்பாக்களால் மட்டும் அமைந்துள்ளன. இது முக்கியமான வினாப்பா, பார்த்து கொள்ளுங்கள். அதாவது அதற்கான, ஏன்னா வந்து புறப்பொருள் வெண்பாமாலை அப்படின்னா கொழுவும் சூத்திரமும் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இதுக்கு வந்து அந்த சூத்திரம் கிடையாது, வெறும் கொழு மட்டும்தான். அதாவது கொழு இல்லாத வெறும் வெண்பாக்கள் மட்டும்தான் இருக்கின்றன. அதனை அட்டவணையிலும் விளக்கத்தை அகர நிகரனும் கண்டு கொள்க. அடுத்து ஒற்றின் ஆகிய வேய். இது தொல்காப்பியத்தின் புறத்திணையிலும் மூன்றாவது சூத்திரமாக வெற்றி திணைக்காக. பகைவரது ஒற்றர்கள் அறியாதவாறு ஒற்றரால் உளவறிந்து கொள்ளுதல். வேவு பார்த்தல் என்பது வேவு பார்த்தல் என வழக்கில் சிதைவுற்றது. வேய்னா ஒற்றுன்னு அர்த்தம். ஒற்றுன்னா என்ன அர்த்தம்? நம்ம மெய் எழுத்துன்னு நினைக்கக்கூடாது. அவன் இதில் எப்படி இருக்கு, எல்லாரும் எப்படி இதுவாக இருக்காங்களா, அவங்களுடைய காவல் எப்படி வைத்திருக்கின்றார்கள், காஞ்சிரையை எங்கெங்கு வைத்திருக்கின்றார்கள், அதனை சுற்றி என்ன மாதிரியான காவல்லாம் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம் போய் ஒற்று ஆராய்ந்து வருவது தான் ஒற்று வேய். சரிங்களா? அடுத்ததாக ஓம்படை. பாடான் படலத்தில் புறப்புற வெண்பாமாலையில் இடம்பெறுகின்றது. இன்ன காரியத்தை செய்தல் சிறந்த தன்மை என சான்றோர் கூறி வாழ்த்துதல். ஓம்பல் அப்படின்னாக்கும் காத்தல்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இது வரைக்கும் பார்த்தோம்னா நம்முடைய அகர வரிசைப்படியான ஆலிருந்து ஓ வரைக்கும் இருக்கின்ற அந்த துறைகளும் எத்தனாவது சூத்திரத்தில் புறப்புற வெண்பாமாலையில் எந்த படலத்தில் இடம்பெறுகின்றது என்று நாம் பார்த்தோம். அடுத்ததாக ககர வரிசை தொடங்குகின்றப்ப இதனை அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். சரிங்களப்பா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.